இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
Praise Lord. நிமோனியானால் நான் பாதிக்கப்பட்டிருந்தேன். அதனால் என்னை டாக்டர் என்னை அட்மிட் பண்ணணும்னு சொல்லியிருந்தார். அட்மிட் பண்ணாமே ஆண்டவர் எனக்கு விடுதலை தந்தார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
கோயமுத்தூர்லேருந்து இம்மானுவேலுங்கிறவங்க எழுதியிருக்காங்க. நான் பல கம்பெனிக்கு 3 வருஷமாக ஏறி இறங்கினேன். நான் படித்த படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கவே இல்லை. நான் நம்பிக்கை டிவியில் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை காலை 8:15 மணிக்கே நம்பிக்கையில் சந்தோஷமாக நிகழ்ச்சியை பார்ப்பேன். நான் ஆண்டவர்கிட்ட ஒரு பொருத்தனை பண்ணினேன். ஆண்டவரே, என்னால் முடிஞ்ச காணிக்கை இந்த டிவி ஊழியத்துக்கு அனுப்பி நான் சாட்சி சொல்வேன்னு ஒரு பொருத்தனை பண்ணினேன். கர்த்தர் எனக்கு தூத்துக்குடியில் ஒரு கம்பெனியில் நிரந்தர வேலையை நல்ல சம்பளத்தில் கொடுத்தாரு. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக என்று இம்மானுவேல் என்கிறவங்க எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
இந்நிகழ்ச்சியை பார்க்கிற யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். செய்திக்கு நேராக கடந்து செல்வோமா? சங்கீதம் 116வது சங்கீதம் 8வது வசனம். என் ஆத்துமாவை மரணத்துக்கும் என் கண்ணை கண்ணீருக்கும் என் காலை இடறுதலுக்கும் தப்புவித்தீர். இந்த வருஷத்துல எல்லாரும் என் வாழ்க்கையில என்ன சம்பவிக்கும், என்ன நடக்கும், நன்றாய் கவனிங்க. இன்னைக்கு அப்பா பேசுகிற வார்த்தை அதுதான். என் ஆத்துமாவை மரணத்துக்கும் என் கண்ணை கண்ணீருக்கும் என் காலை இடறுதலுக்கும் தப்புவித்தீர் என்று சொன்ன இந்த வாக்குத்தத்தம் உங்க வாழ்க்கையில நிறைவேறும். அவர் தப்பு வைக்கிற தெய்வம், நம்முடைய ஆத்மாவை மரணத்துக்கு தப்பு வைக்கிற தெய்வம். அதனாலதான் தாவீது சொல்றார், நான் மரண பள்ளத்தாக்கில் நடந்தாலும் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறீர். எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மளை தப்பு வைத்து கனப்படுத்துகிற தெய்வம். அதனாலதான் 91வது சங்கீதத்துல சொல்லுகிறார், ஆபத்தில் நானே அவனோடு கூட இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். அவர் நம்மளை தப்பு வைக்கிற தெய்வம், மரணத்துக்கு தப்பு வைக்கிற தெய்வம், கண்ணீருக்கு தப்பு வைக்கிற தெய்வம், காலை இடறுதலுக்கு தப்பு வைக்கிற தெய்வம். நன்றாய் கவனிங்க, அவர் நம்முடைய காலை இடறுதலுக்கு தப்பு வைக்கிற தெய்வம். அதனாலதான் தாவீது சொல்லுகிறார், என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் போது உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறது. அவர் நம்மை தாங்கி தப்பு வைக்கிறவர். இன்னைக்கு நம்மை தப்பு வைக்கிற தெய்வம். ஆத்துமாவை மரணத்துக்கு தப்புவிப்பா, கண்களை கண்ணீருக்கு தப்புவிப்பா. நகோமியினுடைய வாழ்க்கையில கண்ணீர், அந்த கண்ணீர் நிறைந்த அந்த நகோமியை கடைசியினுடைய நாட்கள் பாருங்க, அவளை சந்தோஷப்படுத்தினா.
என்ன மாறான்னு சொல்லுங்க, என்ன நகோமின்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிலாம் சொல்றார். சர்வ வல்லவர் என் ஜீவனை கசப்பாக்கினார் என்று ரொம்ப கசப்பான வார்த்தைகளா சொல்றார். எல்லாத்தையும் நான் நிறைவுள்ளவளாய் போனேன், இப்பொழுதோ வெறுமையாய் வந்திருக்கிறேன். ரொம்ப கண்ணீருங்க. நகோமியினுடைய கண்ணீரை ஆண்டவர் துடைத்தார். போவாஸ் மூலமாக ஒரு சந்ததி உண்டானது. அந்த சந்ததி ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அன்னாளினுடைய கண்ணீரை ஆண்டவர் கண்ட தெய்வம். எனக்கு குழந்தை கொடுங்கப்பா, எனக்கு ஒரே ஒரு பிள்ளை கொடுங்கப்பா, அந்த பிள்ளையை உமக்கே கொடுக்கிறேன் என்று அன்னாள் கண்ணீர் விட்டா. ஆண்டவர் அந்த கண்ணீரை கண்டார். ஆகாரினுடைய கண்ணீரை கண்டார். அன்னாளினுடைய கண்ணீரை கண்டு அவளுக்கு நிறைவாய் ஒரு பிள்ளையை கொடுத்த பின்பு அவள் துக்க முகமாய் இருக்கவில்லைன்னு நம்ம பார்க்கிறோம். அவளை சந்தோஷப்படுத்த ஆரம்பிச்சிட்ட. நல்லா கவனிங்க, நம்முடைய கண்களை கண்ணீருக்கு தப்பு வைக்கிற தெய்வம். இதுவரை நீங்க அழுது கொண்டே இருக்கலாம், உங்க அழுகையின் களிப்பாக மாற பண்ணுவார். உங்க துக்கத்தை சந்தோஷமாக மாற பண்ணுவார். அவர் உங்களை ஆத்துமாவை மரணத்துக்கு தப்புவிப்பார். எத்தனை மரண கண்ணிகள் உங்களை சுத்தி வந்தாலும் நீங்க அப்பாவை நோக்கி கூப்பிடுங்க, அவர் உங்கள் ஆத்துமாவை மரணத்துக்கு தப்புவிப்பார். உங்கள் காலை இடறுதலுக்கு தப்புவிப்பார். எந்த ஒரு காரியம் உங்களை இடறச் செய்வதாய் காணப்பட்டாலும், ஒரு கண்ணியை போல காணப்பட்டாலும் அதிலிருந்து உங்களை தப்புவிப்பார். ஏசாயா 43வது அதிகாரம் 2வது வசனத்துல நம்ம பார்க்கிறோம். நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு கூட இருப்பேன். நீ அக்கினியில் நடக்கும்போது நீ வேகாதிருப்பாய். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. நன்றாய் கவனிங்க. தேவ மனுஷனாகிய தானியேலுடைய வாழ்க்கையில தானியேலை சிங்க கெபியில் போட்டபோது சிங்கங்களின் வாய்க்கு ஆண்டவர் தப்புவித்தார். ராஜா சொல்லுகிறாரு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் சிங்கங்களின் வாய்க்கு தப்பு வைக்க வல்லவராய் இருந்தாரா? நன்றாய் கவனிங்க. ஒரு ராஜாவுக்கே தெரியுதுங்க, ஒரு உலக மனுஷனுக்கே தெரியுது, நீ இடைவிடாமல் ஆராதிக்கும் போது அவர் உன்னை தப்புவிப்பார். அதே போலதான் தானியேல் 3வது அதிகாரத்துல சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோவை தூக்கி 7 மடங்கு எரிகிற அக்கினி ஜூலையில கொண்டு போய் போட்டாங்க. அதிலும் ஆண்டவர் தப்புவித்தார். ஒரு சேதமும் அவர்கள் அணுகல.
தப்புவித்து கனப்படுத்தினார். அவங்க சொன்னாங்க, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளையானாலும் அதிலும் எங்களை தப்புவிப்பார். இந்த வருஷம் உங்களை தப்புவிப்பார். எல்லா இக்கட்டுகளிலிருந்தும் உங்களை தப்புவிப்பார். எல்லா அலை போன்ற சோதனைகள் உங்களை நெருங்கினாலும் அதிலிருந்து உங்களை தப்புவிப்பார். எல்லா சிங்கங்களின் வாய்க்கும் உங்களை தப்புவிப்பார். அக்கினி சோதனைகள் உங்களை நெருங்கினாலும் அதிலிருந்து உங்களை தப்புவிப்பார். ஆறுகளைப் போல புரண்டு ஓடினாலும் அதிலிருந்தும் உங்களை தப்புவிப்பார். சரி, இந்த வருஷம் நான் தப்புவிக்கப்பட வேண்டுமானா, எல்லா காரியத்திலிருந்தும் நான் தப்பு வைக்கப்பட வேண்டுமானா நாம என்ன செய்யணும்? நன்றாய் கவனிங்க. எந்த ஒரு நெருக்கங்கள் வந்தாலும், போராட்டங்கள் வந்தாலும், எந்த ஒரு சூழ்நிலைகள் காணப்பட்டாலும், உங்க மனசை வேதனைப்படுத்துகிற, பலவீனப்படுத்துகிற, சோர்வுக்குள்ளாக்குகிற எந்த ஒரு காரியம் வந்தாலும் நீங்க உடனே செய்ய வேண்டியது ஆராதிக்க பழகுங்க. நீங்க ஆராதிக்கும் போது ஆராதிக்க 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 தேவ பிரசன்னம் உங்களை மூட ஆரம்பிக்கும். தேவ பிரசன்னம் உங்களை மூடிருச்சுன்னா எந்த ஒரு தீமையான காரியமானாலும் அது நன்மையாக மாற பண்ணுவா. தேவ மனுஷனாகிய பவுலும் சீலாவும் அநேக அடிகள் அடிக்கப்பட்டு காயப்படுத்தப்பட்டு சிறைச்சாலையில தொழு மரத்துல மாட்டி வச்சாங்க. கதவெல்லாம் பூட்டப்பட்டு இருக்கு. ஜெயில் கதவெல்லாம், சிறைச்சாலை கதவுகளெல்லாம் அடைபட்டு இருக்கு. காவலுக்கும் ஆளுகளை நிப்பாட்டி இருக்கிறாங்க. அந்த வேளையிலும் உடம்புல இருக்கிற வேதனையெல்லாம் பொருட்படுத்தாம, பசியை பொருட்படுத்தாம, தாகத்தை பொருட்படுத்தாம தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி துதித்து ஆராதிக்க ஆரம்பித்தாங்க. இவங்க ஆராதிக்க ஆராதிக்க ஆராதிக்க, ஆண்டவரை மகிமைப்படுத்த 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 அந்த சிறைச்சாலைக்குள்ள தேவ பிரசன்னம் இறங்கி வர ஆரம்பித்தது. சிறைச்சாலையினுடைய கதவுகள் எல்லாம் உடப்பட்டு திறந்துருச்சு. இவர்கள் கட்டுகள் எல்லாம் அறுந்து போச்சு. நன்றாய் கவனியுங்க, உலகத்துல என்னதான் கட்டு போட்டு கட்டி வச்சிருந்தாலும் அந்த கட்டுகள் எல்லாம் அறுபடும். நீங்களும் நானும் ஆராதிக்கிற தெய்வம் ஜீவனுள்ள தேவன். அவர் நம்மை தப்புவிக்க வல்லவர். அதை உணர்ந்துதான் சங்கீதக்காரர் சொல்லுகிறார், அவர் என் ஆத்துமாவை மரணத்துக்கு தப்புவிக்கிறவர், என் கண்களை கண்ணீருக்கு தப்புவிக்கிறவர், என் காலை இடறுதலுக்கு தப்புவிக்கிறவர். அவருக்கு தப்புவித்த தெய்வம் நமக்கும் தப்புவிப்பா. அப்பா சொல்லுகிறார், நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோட கூட இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடக்கும் போது நீ வேகாதிருப்பாய். அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. எப்பொழுது? அவரை துதித்து ஆராதிக்கும் போது.
துதிக்க பழகுங்க. ஒரு சோர்வான காரியங்கள் வந்த உடனே, ஒரு வேதனையின் காரியங்கள் அனுபவத்துக்குள்ள நம்ம போன உடனே நாம் முறுமுறுக்க கூடாது. எதை கண்டு பயந்து நடுங்கிக் கொண்டே நிற்க கூடாது. அந்த பயத்தின் மத்தியில, அந்த சோர்வின் மத்தியில, அந்த பலவீனத்தின் மத்தியில அவரை ஆராதிக்க தொடங்குங்கள். நீங்கள் ஆராதிக்க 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 எவ்வளவு பெரிய சோதனையானாலும், மழை போல வருகிற சோதனையானாலும் அவைகள் பனியை போல உங்களை விட்டு அகன்று போகும். அவருடைய வாக்குத்தத்தங்கள் மாறாதது. அவர் அதிசயமானவர். துதிகளின் மத்தியில வாசம் பண்ணுகிற தெய்வம். நம்ம அவரை துதித்து மகிமைப்படுத்தி ஆராதிக்க ஆராதிக்க தேவ பிரசன்னத்தால் நம்மளை நிரப்புவாருங்க. நல்லா கவனிங்க, தேவ பிரசன்னத்தால நிரம்புங்க. அது உங்களுக்கு ஒரு உன்னத பலனை கொடுக்கும். ஒரு உன்னத பலன். எந்த ஒரு காரியத்திலும் நீங்க நிமிர்ந்து நிற்கலாம். உங்களை தலை நிமிர்ந்து நிற்க செய்வார். இதே போல வாழ்க்கை நம்ம எல்லாருக்கும் வேணும். எந்த ஒரு சோதனை வந்தாலும், எந்த ஒரு பயமுறுத்துகிற காரியம் வந்தாலும், எந்த ஒரு நம்மளை பலவீனப்படுத்துகிற எந்த ஒரு காரியம் வந்தாலும், நம்ம துக்கப்படுத்துகிற எந்த ஒரு காரியம் வந்தாலும் அவரை ஆராதிக்க தொடங்குங்க. செபிக்கும்படி கண்களை மூடுங்க. தகப்பனே, உமக்கு நன்றி சுவாமி. நீர் பேசின வார்த்தைகளுக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உமக்கு நன்றி சுவாமி. என் ஆத்துமாவை மரணத்துக்கும், என் கண்களை கண்ணீருக்கும், என் காலை இடறுதலுக்கும் நீர் தப்பு வைத்தீர்னு நாங்கள் பார்க்கிறோம். நீர் எங்களை தப்பு வைக்கிற தெய்வம். இதுவரை எங்களை தப்பு வைத்தீர், இனிமேலும் எங்களை தப்பு வைக்கிற தெய்வம். இதை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் அப்பா, ஒவ்வொரு நாளும் வருகிற போராட்டங்கள், நெருக்கங்கள், பாடுகள், இவைகளின் மத்தியில் உம்மை ஆராதித்து மகிமைப்படுத்தி ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழும்படி கிருபை செய்யுங்கப்பா. ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், DVD, ACD இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள்.
ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது 9443930850. எங்களது முகவரி: சகோதரி எலிசபெத் சுந்தர்ராஜன், எண் 27, பொதிகை தெரு, குழந்தைசாமி நகர், வண்டியூர், மதுரை 20. செல்போன் எண்கள் 9487177765, 9095328172 மற்றும் 9443930850.